ஜப்பானில் உருவாகும் பேய் நகரங்கள், தொண்ணூறு லட்சம் வீடுகளில் ஆளே இல்லையாம். ஜப்பானில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் கடுமையாக சரிந்து வருவதால் வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் நாடு முழுவதும் பல நகரங்களில் கைவிடப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. இன்றைய தேதியில் கைவிடப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை தொண்ணூறு லட்சமாக இருக்கலாம் என சொல்லப்படுகின்றது. இவை பேய் வீடுகள் என அழைக்கப்படுகின்றன. ஜப்பான் உள்துறை மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு புள்ளி விவரங்களின்படி தற்பொழுது எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் வீடுகள் காலியாக உள்ளன. இது மொத்த வீடுகளில் பத்து புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். பல ஆண்டுகளாக வாடகைக்கு விடப்படாமல் உரிமையாளர்களால் கைவிடப்பட்ட வீடுகளும் இதில் அடங்கும். நோமுரா ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வின்படி அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஜப்பானில் முப்பது புள்ளி நான்கு சதவீத வீடுகள் காலியாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு வீட்டிற்கும் அருகில் ஒரு ஆளில்லாத வீடு இருக்கும் சூழ்நிலை உருவாகும். இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் உள்ளன. அதிக சொத்து வரி, ஆளில்லாத வீடுகளை இடிப்பதற்கான செலவு, விற்பனை வாய்ப்பு இல்லாத நிலத்தின் மீதான வரிச்சுமை ஆகியவை முக்கிய காரணங்களாகும். மேலும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருந்த சிக்கலான நில நிர்வாக விதிமுறைகள் வாரிசுதாரர் தனது சொத்தை கைவிட்டுவிட்டு தலைமறைவாக அனுமதித்தன. டோக்கியோவில் சில பகுதிகளில் அதிகாரிகள் குழுவினர் சைக்கிள்களில் சென்று புதர்மண்டி இருக்கும் தோட்டங்கள், உடைந்த ஜன்னல்கள் போன்றவற்றை கவனித்து வருகின்றனர். அதிகாரிகள் கூறுகையில், கைவிடப்பட்ட கட்டிடத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளரிடமிருந்து புகார் வந்தால் அதன் உரிமையாளர் அல்லது வாரிசை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறோம் என்றார். நிலத்தை காலியிடமாக வைத்திருந்தால் வரி அதிகரிக்கும். இதனால் கட்டிடத்தை இடிக்க உரிமையாளர்கள் தயங்குகிறார்கள். அக்கம் பக்கத்தினருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் மட்டுமே உள்ளாட்சி அரசாங்கங்கள் தலையிட முடியும். கைவிடப்பட்ட வீடுகளில் தீ விபத்துக்கள் ஏற்படுகின்றன. குப்பைகள் நிறைந்த கட்டிடங்கள், காட்டு விலங்குகள் நடமாட்டம் போன்ற பிரச்சனைகளும் உள்ளன. அதே நேரத்தில் கைவிடப்பட்ட சொத்துக்கள் புதிய வீடுகளாகவும் அலுவலகங்களாகவும் விருந்தினர் இல்லங்களாகவும் மாற்றப்பட்டும் வருகின்றன. தொலைதூரத்தில் வேலை செய்வது மற்றும் இளைஞர்களிடையே வேலையின்மை அதிகரிப்பு போன்ற காரணங்களினால் பழைய வீடுகளை புதுப்பித்து பகிர்ந்து கொள்ளும் போக்கு அதிகரித்து வருகின்றது. இது ஒரு தீர்வாக இருந்தாலும் இது முழுமையான தீர்வல்ல என்று என் ஆர் ஐ நிபுணர் வதரு சஹகிபரா கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஜப்பானில் ஏழு லட்சத்து எழுபதாயிரம் பிறப்புகளே பதிவாகியுள்ளன. இது ஒரு வரலாற்றுச் சரிவு. திருமணங்களின் எண்ணிக்கை குறைந்தது, கர்ப்பங்களின் எண்ணிக்கை குறைந்தது மற்றும் கோவிட் சமயத்தின் போது வேலைவாய்ப்பின்மை அதிகரித்தது போன்ற காரணங்களினால் பிறப்பு விகிதம் குறைந்தது. கேயோ பல்கலைக்கழகத்தின் மதிப்பீட்டின்படி ஜப்பானின் மக்கள் தொகை தற்போதுள்ள நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியனிலிருந்து இரண்டாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் எண்பத்தெட்டு மில்லியனாக குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது முப்பது சதவீதம் குறைவு ஆகும். இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு மானியம் வழங்குவது மற்றும் இணையத்தில் வாழ்க்கை துணையை தேடும் செயலிகளை ஊக்குவிப்பது போன்ற தோல்வியடைந்த கொள்கைகளை நாடு பல ஆண்டுகளாக முயற்சி செய்து வருகிறது.